வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏழரை சனியின் தாக்கத்தால் பல பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதிப்படக்கூடியவங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இருந்து நீங்கள் விடுபட நினச்சிங்கன்னா சனிக்கிழமை நாள சனி பகவான் ஆலயத்திற்கு சென்று இந்த முறையில் வழிபட்டு பாருங்க. நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியலன்னு வருத்தப்படாதீங்க. இந்த நாளை எப்படி வீட்டில் வழிபட்டா சனியின் பிடியிலிருந்து விடுபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைக்கான தீர்வினை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வா நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானுடைய அருளையும் கருணையும் பெற நினச்சிங்கன்னா சனிக்கிழமை நாளில் தவறாமல் நீங்கள் சனீஸ்வரரை தரிசித்துட்டு ஏழு தீபம் ஏற்றுங்க, நல்ல பலன் உண்டு. இந்த நாளில் ஊனமுற்றோருக்கு உதவ வேண்டும். நான்கு பேருக்கு உணவு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் விரயமாக்கி தந்தருள்வாருங்க சனீஸ்வரர். நவ கிரகங்கள்ல மந்த கிரகம்னு சொல்லக்கூடிய நீதி தேவன் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாரபட்சம் பார்க்காம அவங்க செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில பலன் தரக்கூடியவருங்க. காகத்தின் வாகனமாக கொண்ட சனி பகவான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானினுடைய மகன்னு சொல்லப்படுது. மற்ற தெய்வங்களைப் போல இல்லாம சனி பகவானை வழிபடுவதற்கு தனியான முறைகள் சில கட்டுப்பாடுகளும் இருக்குதுங்க. சனி எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்குதோ அந்த அளவிற்கு அள்ளியும் தருவாருன்னு சொல்லுவாங்க. சனியின் அருள் பார்வை பட்டாலே பிச்சைக்காரர் கூட அரசனாகி விட முடியுங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டா நன்மை நடக்கும், அவரை வழிபட என்ன, அவருடைய அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போறோம். நவகிரகங்களை ஒன்றாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த சனி பகவானை. ஆயுள் காரகன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலமும் அமையும். சனீஸ்வரனை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால சனி பகவானிடம் அனைவருக்கும் சற்று பயம்தான் உண்டு. தெய்வங்களும் கூட சில சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பத்தை அனுபவித்திருக்காங்க. ஒவ்வொருவரையும் அவங்க வாழ்க்கையில ஏழரை ஆண்டுகள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் பிடித்து அவங்களுக்கு வாழ்க்கையை புரிய வைத்து பிறகு நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் தாங்க இந்த சனி பகவான். அவரவர் ராசியில சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தந்து துன்பப்படுத்தி பிறகுதாங்க அந்த ராசி விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில மகிழ்ச்சியை தந்துட்டு போவாரு. சனி தோஷம் உள்ளவங்க தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரன் மகிழ்ச்சியுற்று தாக்கத்தை குறைத்து பல நன்மைகளை தர தொடங்குவாரு.
ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான ஒரு காலந்தாங்க. இந்த சமயத்துல சனியின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்தாலே சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைய தொடங்கும். நீங்க என்ன செய்யலாம்னா, சனிக்கிழமை நாள்ல காலை நேரத்திலே குளித்துட்டு வீட்டு பூஜை செய்துட்டு காலை மாதை வேலைகளை எந்த உணவு வகையிலும் உண்ணாம பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதம் இருங்க. மாலை நேரத்துல சனி பகவானுக்கு நல்ல நீல தீபம் ஏற்றி வழிபடுங்க. பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நீங்க முடித்துக்கலாம். அதே போல இந்த சனிக்கிழமை நாள்ல மாலை நேரத்துல கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்திட்டு தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நல் பலன்கள் உண்டு. உங்களுக்கு சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் சுற்றக்கூடிய பழக்கம் இருந்தால் சனீஸ்வரனை நேருக்கு நேர் சென்று வழிபடாம சன்னதியில பக்கவாட்டில் நின்று வழிபடுங்க. இப்படி நீங்க வழிபட்டா சனி பகவானுடைய கேடு பார்வையால உங்களுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. ஏழரை சனி, பாதச்சனி, ஜென்மசனி, அஷ்டமச்சனி நடைபெறும் காலத்துல நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானை இருபத்தேழு முறை வலம் வந்து பின் விளக்கு ஏற்றி வைத்து சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து ஆபத்துக்கள் விலக வேண்டும்னு மனதார வேண்டி வழிபடுங்க. காகத்திற்கு தினசரி நீங்க உணவு வைப்பதும், குறிப்பாக எள் கலந்த சாதத்தை உணவாக சனிக்கிழமை நாளில் வைப்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷத்தை போக்கிடும். சனி பகவானை எப்போதும் விழுந்து வணங்கி கூடாது. அதே போல விரத நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக சகல செல்வமும் உண்டாகும். சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய துன்பத்தின் தாக்கம் குறையும். திருமண தடை நீங்கிடுங்க. தோஷங்களும் கர்ம வினைகளும் குறைய தொடங்கும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்குங்க. சனி பகவானுக்குரிய தானியம் பதாங்க எள்ளு, இரும்பு ஆகியவற்றை சனிக்கிழமையில தானம் கொடுத்தீங்கன்னா சனி பகவான் மனமகிழ்ந்தி உங்களுக்கு நன்மையை தந்துருவாரு. அதே போல சாலையோரம் வசிப்பவங்க, மாற்றுத்திறனாளி உள்ளவங்களுக்கு நீங்க தேவையான உதவிகளை செய்து தந்தாலும் சனீஸ்வர பகவான் மன மகிழ்ச்சி அடைவார். சாலையோரம் வசிப்பவங்க, யாகம் சகம் பெற்று வாழ்பவர்களுக்கு கருப்பு நிற குடை, போர்வை, விசிறி ஆகியவற்றை தானமாக கொடுப்பதோ சனீஸ்வரனுடைய பாதிப்பை குறைய செய்யுங்க. நீங்க சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா நவகிரகம் இருக்கக்கூடிய சன்னதிக்கு சென்று சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா எள் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழரை சனியின் தாக்கம் படிப்படியாக குறையும். போல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக வைத்து வர சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து வாழ்க்கையில ஒரு நல்ல வித மாற்றம் உண்டாகும். சனியின் பார்வை நேரடியாக படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் தான் கோயில் கோயிலாக நம்ம போய் சனி பகவானை தரிசித்து வழிபட்டாலும் உண்மையாகவும் மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாம வாழ்ந்தாலே எந்த தோஷத்துல இருந்து தப்பிக்கலான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில நீங்க சனி பகவானை சனிக்கிழமை நாள்ல எள் தீபமேற்றி வழிபட்டீங்கன்னா பிரார்த்தனை செய்துன்னா கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்குங்க.
அவரின் கோபத்துல இருந்து தப்பிக்கவும் முடியும். அந்த வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். சூரிய பகவானுடைய மைந்தன் தான் இந்த சனி பகவான். அம்மா சாயாதேவிக்கும் சாயாதேவியினுடைய நிஷபா விருத்தின்னு பெயர்களை அழைக்கிறோம். திருப்பாற்கடல்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நாராயணன் காட்சி கொடுக்க அவரின் நபிக்கமாலத்துல இருந்து அவதரித்தவர் தாங்க இந்த பிரம்மா. பிறகு பிரம்மா படைப்பு தொழிலை ஏற்றிருக்காரு. சத்தியலோகத்துல இருந்தபடி தன் படைப்பு தொழிலை செய்து வந்திருக்காரு. தன்னுடைய பேராற்றலால பார்த்தீங்கன்னா மரிசி, அங்கிரஸ், அத்திரி, புலஸ்தியர், புலகர், கிருது, விசிஷ்டன்னு ஞானவான்களையும் தபஸ்விகளையும் தோற்றுவித்திருக்காரு பிரம்மாவும். இவங்களை சப்த ரிஷிகள்னு நம்ம சொல்வோம். பிரம்மா தச பிரஜாபதின்னு சொல்லக்கூடிய மகரிஷி உலக நலனுக்காக சிருஷ்டித்து அருளிருக்காரு. உத்தராயண காலத்துல புறப்படுதுங்க. தட்சிணாயத்தின் போது ஜோசிகம் என்னும் சிகரத்தை அடைந்து அங்கே எழுந்திருக்காரு. சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வச்சல தேவிக்கோ திருமணம் நடந்திருக்கு. அவங்களுக்கு சீராத்த தேவனும் யம தர்மராஜனும் மகன்களாக பிறந்து மகள்களாக யமுனை பிறந்திருக்கு. இவங்களுடைய யமுனையும் யமனும் இரட்டை பிறவிகள் எடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல சூரிய பகவானுடைய உக்கிர கிரகணங்களை தாக்கும் சக்தி பார்த்தீங்கன்னா ம மனைவி சுவர்ச்சலா தேவிக்கு குறைந்து கொண்டே வந்துச்சு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா சுவர்ச்சலா தேவியும் வானத்துக்கு சென்று கடும் தவம் புரிந்திருக்கா. ஆனா இதையெல்லாம் சூரியனரிடம் சொல்ல கூட சக்தியற்று இருந்திருக்கா. இதனால ஒரு முடிவுக்கு வந்திருக்கா பார்த்தீங்கன்னா தேவி. தன்னை போலவே பேரழிவு கொண்ட ஒரு பெண்ணை உருவாக்கினா. கிட்டத்தட்ட நிழல் போல தோன்றிய அந்த பெண்ணுமே பார்த்தீங்கன்னா சுவச்சலா தேவியை கண்டு வியந்திருக்கா. மலைத்தா சாயாலி நீ இருக்கிறாய் அல்லவா, உனக்கு சாயான்னு பெயர் சுட்டுறேன். நான் வானத்துல தவம் இருந்து வர வரைக்கும் நீ நானாக இருப்பாயின்னு சொல்லியிருக்கா. ஒரு நெருக்கடி சூழல் வந்திருக்குங்க. உண்மையே சொல்லுவேன்னு சாயாதேவி சொல்ல பிறகு ஸ்வச்சலாதேவி தந்தை வீட்டுக்கு சென்றா. அவரிடம் விஷயத்தை சொல்ல தந்தை பத்திர ரொம்ப கோபம் கொண்டிருக்காரு. எவ்வளவு பெரிய தவறு செய்தாய், கணவனை விட்டு இப்படி பிரியலாமா, உன்னுடைய இடத்தை இன்னொருத்தி தரலாமான்னு பார்த்தீங்கன்னா அறிவுரை வழங்கியிருக்காரு. மனம் வெறுத்து போனா ஸ்வச்சலா தேவி. பின்னர் தன்னை எவரும் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாதுன்னு குதிரை உருவ எடுத்திருக்கா. அங்கே சூரிய தேவனிடம் வாழ தொடங்கினா சாயா தேவியுமே. ஸ்வச்சலா தேவினுடைய குழந்தைகளோடு பிரியமும் அன்பும் கொண்டு வளர்த்து வந்தா. சூரியனருக்கு சாயாவுக்கும் தபதின்னு மகனும் பிறந்தான். இரண்டு மகன்களும் பிறந்தாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தனக்கென குழந்தை வந்ததும் மாறி போன சாயா. இதனால ஸ்வச்சலாவுக்கு பிறந்த யமதர்மன் உள்ளிட்டோரை கொஞ்சம் மெத்தனமாக நடந்து கொண்டா. இதனால யமதர்மன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அந்த வருத்தம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா பெரும் கோபமாக மாறிடுச்சுங்க.
அப்பாவிடம் இதையெல்லாம் சொல்லி முறையிட்டு இருக்காரு. சொல்லும் போதே கண் கலங்கி போனா யம தர்மனும். தர்மத்தின் படி நடந்து வரக்கூடிய உன்னிடமே இப்படி பாரபட்சம் காட்டுகிறாளான்னு பார்த்தீங்கன்னா தந்தை ரொம்ப கோபமுற்றாரு. சூரிய தேவருடைய மகன் தாங்க சனீஸ்வர பகவான். அதனால சனீஸ்வர பகவானுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எள் தீபம் ஏற்றி வணங்கி வர தினந்தோறும் பார்த்தீங்கன்னா காலையில சூரிய நமஸ்காரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக நீங்கிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.